என்ன கதைனா, வாய்ப்பு விலகும்போது கவலைப்படாதே, நன்மையே நடைபெறும் என்று விலகி விடுங்கள். அதை பற்றின ஒரு குட்டி கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கம்ப்யூட்டர் நிறுவனத்தில் வந்து தரை துடைக்கிற வேலைக்காக வந்து ஆள் வந்து கேட்டிருந்தாங்க. அதனால் நிறைய பேர் வந்து வந்திருந்தாங்க. அதில் வந்து ஒவ்வொருத்தவரையும் வந்து தரை துடைக்க சொன்னாங்களாம். அதில் ஒருத்தவரை கூப்பிட்டு ஃபஸ்ட்டு தரையை துடைக்க சொல்லியிருக்காங்க. அவர் நல்லா தான் வந்து துடைச்சாரு. அவருக்கு வந்து இன்டர்வியூ வச்சாங்களாம். இன்டர்வியூவில் உங்களுக்கு இமெயில் முகவரி இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே அந்த தரை துடைக்க வந்தவர், இமெயிலா இன்டர்நெட்டா இதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அங்கே உள்ளவங்களாம், உங்களுக்கு இமெயில் அட்ரஸ் இல்லையா, அப்படின்னா நீங்கள் கம்ப்யூட்டர் நிறுவனத்தில் வந்து வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி அவரை வந்து வெளில அனுப்பிட்டாங்க. உடனே அவர் வந்து என்ன செய்கிறதுனே தெரியாமல் கவலையோடு நின்றுட்டு இருந்தார். அவர் கையில் வந்து ஒரு 200 ரூபாய் கையில் வச்சுருந்தாராம். அதை வச்சுக்கிட்டு பக்கத்தில் உள்ள ஒரு மார்க்கெட்டில் போயிட்டு வெங்காயத்தை வாங்கியிருக்காரு. அந்த வெங்காயத்தை பக்கத்தில் உள்ள தெருக்களில் வந்து கூவி கூவி விற்றுருக்காரு. கூவி கூவி விற்றோடனே அதில் வந்து அவங்களுக்கு இன்னும் வந்து லாபம் வந்து 200 ரூபாய் கிடச்சிருக்கு. அதை வச்சு மறுபடியும் வந்து வெங்காயம் வாங்கி விற்று விற்று ஒரு குறிப்பிட்ட நாளில் வந்து அவர் மிகப்பெரிய ஒரு வெங்காய வியாபாரியாகவே வந்து மாறிட்டார். மாறினதுக்கு அப்புறமா வந்து பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்காக ஒரு வங்கி ஊழியரை போயிட்டு வந்து அவர் சந்திச்சாராம். அப்போ சந்திச்சிருக்கிறப்ப அவர்கிட்ட வந்து பேங்க் அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே வந்து வங்கி ஊழியர் வந்து கேட்டிருக்காரு, உங்ககிட்ட இமெயில் அட்ரஸ் என்கிட்ட அப்படியெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு இந்த வெங்காய வியாபாரி சொல்லியிருக்காரு. உடனே வங்கி ஊழியர் வந்து, இமெயில் அட்ரஸ் இல்லாமலே நீங்கள் அளவு உயர்ந்திருக்கீங்களே, இமெயில் அட்ரஸ் இருந்திருந்தால் எப்படி இருந்திருப்பீங்க அப்படின்னு அவர் வந்து ஆச்சரியமாக வந்து கேட்டாராம். உடனே வந்து அந்த வெங்காய வியாபாரி வந்து சொல்லியிருக்காரு, இமெயில் அட்ரஸ் இன்டர்நெட் எல்லாம் தெரிஞ்சிருந்தால் நான் ஒரு கம்ப்யூட்டர் நிறுவனத்தில் வந்து தரையை வந்து தொடச்சி கொண்டிருப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தார், சொன்னாராம். அதனால் வந்து வாய்ப்புகள் வந்து விலகும்போது வந்து யாருமே கவலைப்படாதீங்க. எல்லாம் நன்மைக்கே என்று எண்ணி தொடர்ந்து வந்து முயற்சி செய்தால் மிக பெரும் வெற்றி வந்து உனக்காக வந்து காத்திருக்கிறது. எனவே தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். வாழ்க்கை என்பது நின்று விடாது. நாம் முயற்சி செய்தால் ஒவ்வொரு முயற்சிக்கு பின்பும் வெற்றி வந்து நிச்சயமாக உண்டு. அதனால் யாம் இருக்க பயமே. எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் முயற்சியை செய்து கொண்டே இருங்கள். தொடர்ந்து ஓடுங்கள். வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறலாம். நன்றி, வணக்கம்.